வணக்கம் மக்களே, welcome to TN Real Estate Marketing. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி Perambalur மாவட்டம் Ladapuram த்தில் 7 ஏக்கர் அக்ரி லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற property agri land, commercial land, plots, வீடு, தோட்டம்னு எதுவாக இருந்தாலும் எந்த கமிஷனும், ஏஜென்ட் கமிஷனும், ப்ரோக்கரேஜ் கமிஷனும், எந்த கமிஷனும் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீயாக இலவசமாக உங்கள் ப்ராப்பர்ட்டியை டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாக ஃப்ரீயாக ப்ரொமோட் பண்ணி தரோம். உங்கள் இடத்த எந்த கமிஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக விற்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விற்க நினைக்கிற ப்ராப்பர்ட்டியை உங்கள் மொபைலில் 2 மினிட்ஸ்க்கு லேண்ட்ஸ்கேப்பில் வீடியோ எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற 8148704429 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்த்துக்க இருக்க இந்த அக்ரி லேண்ட் எங்கே இருக்குன்னா Perambalur மாவட்டம் Ladapuram த்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி 18 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் Perambalur இருக்குது. 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மயில் அருவி இருக்குது. செம்மண் ப்ளஸ் கரிசல் மண் விவசாய நிலம். இந்த ப்ராப்பர்ட்டியில் வாட்டர் சர்வீஸுக்கு வத்தாத கிணறு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியில் ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்குது. ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி 20 அடி ரோடு, சிங்கிள் ஓனர். ப்ராப்பர்ட்டியிலிருந்து ரோட்க்கு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். மொத்தம் 7 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 25 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோசியபிள். நீங்கள் நேரில் பார்த்து பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். அனைத்து வெள்ளாமைக்கும் சிறந்த நிலம். இந்த லேண்டை பற்றி நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணுன்னாலும், இந்த லேண்டை நேரில் பார்க்கணுன்னாலும் இந்த வீடியோ ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபார் this லேண்டுன்னு நம்பர் கொடுத்துருப்போம், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணுற ஓனர், ஏஜென்ட்ஸ் அனுப்புகிற ஃபோட்டோ, வீடியோஸ், டீட்டெயில்ஸ் நாங்கள் நம்ம சேனலில் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் இடத்த வாங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸை நேரில் பார்த்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் பார்த்து நீங்கள் உங்களை கிளியர் பண்ணிக்கோங்க. ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் இடையில நடக்கிற மணி எக்ஸ்சேஞ்சுக்கு சேனல் பொறுப்பாகாது. ஃபுல் வீடியோ பார்த்த எல்லாரும் மறக்காமல் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Jai Hind.